அமெரிக்காவிலிருந்து நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியா ஒரு புகழ் வாய்ந்த பெருமை வாய்ந்த ஒரு நாடு, கலாச்சாரமும் பண்பாடுகளும் நிறைந்த நாடு. இந்தியர்களுடைய கைகளிலும் கால்களிலும் விலங்கிடப்பட்டு ஒரு மிக கீழ்த்தரமான ஒரு விமானத்தில் அவர்கள் ஏற்றி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இருபது மணி நேரம் அவர்கள் கைவிலங்கோடு பயணம் செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் பிரதமர் அவர்களோ உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களோ அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. குறைந்தபட்சம் ஒரு கண்டனம் தெரிவிக்கவில்லை. அமெரிக்கா மீது படையெடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. ட்ரம்பை கீழ்த்தரமாக விமர்சிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. மாறாக இந்தியர்களுடைய தன்மானம் சூறையாடப்பட்டிருப்பதை கண்டித்து அவர் ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கலாம் அல்லது ஒரு கருத்து தெரிவித்திருக்கலாம். அதைவிட மோசம், நேற்று வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார், இது அமெரிக்காவினுடைய சட்டம், அவர்கள் சட்டத்தின் பிரகாரம் செயல்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் நம்மை போன்றவே ஒரு நாடு, நம்மை விடவும் சாதாரண நாடு, சிறிய நாடு, தன்னை மிகவும் விளம்பரப்படுத்திக் கொள்ளாத ஒரு பிரதமர் அங்கே இருக்கிறார். கொலம்பியாவினுடைய பிரதமர் சொல்லி இருக்கிறார், அவர் ஒரு இடதுசாரி அரசாங்கத்தினுடைய தலைவர், அமெரிக்காவிற்கு இது முறையல்ல, வேண்டுமானால் எங்களுடைய நாட்டு விமானத்தை அனுப்பி எங்களுடைய மக்களை நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம், இதை போல கைவிலங்கிடக்கூடாது, கொலம்பியா மக்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள் என்று அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஒரு சிறிய நாட்டினுடைய தலைவர் ஒரு அறிக்கை விடுகிற பொழுது ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய தலைவர் மௌனமாக இருப்பதனுடைய காரணம் என்ன? நீங்கள் இந்திரா காந்தியை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். இந்தியா அணுகுண்டு தயாரித்தது. அமெரிக்க நாடாளுமன்றத்திலும் மற்ற இடங்களிலும் இந்தியா விமர்சிக்கப்பட்டது. ஏனென்றால் அப்பொழுது பிஎல் போர் எயிட்டி என்கின்ற ஒரு நிதியின் கீழ் இந்தியாவிற்கு கோதுமையும் பால் பவுடரும் வெண்ணையும் அவர்கள் கொடுத்தார்கள். அப்பொழுது அவர்கள் எழுதினார்கள், எங்களிடமிருந்து கோதுமை பெறுகிறார்கள், பால் பவுடர் பெறுகிறார்கள், வெண்ணெய் பெறுகிறார்கள், அந்த நாட்டில் மாணவர்களும் மக்களும் பட்டினி கிடக்கிறார்கள், எங்களுடைய உழைப்பில் அவர்கள் உண்கிறார்கள், ஆனால் இந்தியா பெருமைக்காக இன்றைக்கு அணுகுண்டு செய்கிறார்கள், அதற்கான தகுதி இந்தியாவிற்கு என்ன இருக்கிறது என்று அமெரிக்காவில் நாடாளுமன்றத்தில் விவாதித்தார்கள். உடனே இந்திரா காந்தி அவர்கள் அந்த பிஎல் போர் எயிட்டி என்கின்ற திட்டத்தை நிறுத்தினார்.
அவர்களிடமிருந்து பெறுகிற இலவசங்களை நிறுத்தினார். அப்பொழுதுதான் முதன்முறையாக பசுமை புரட்சி திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவில் அம்பாரம் அம்பாரமாய் நெல்லும் கோதுமை விளைகிறது என்று சொன்னால் அன்றைக்கு அமெரிக்காவின் மீது இந்திரா காந்திக்கு வந்த கோபம்தான். ஏன் அந்த கோபம் மோடிக்கு வரவில்லை? இந்திரா காந்திக்கு இருந்த வீரம் மோடிக்கு இல்லை. ஏனென்றால் இவர்கள் அடிமை வம்சத்தை சார்ந்தவர்கள். அடிமை வம்சத்தினுடைய குணாம்சங்கள் இவர்களிடம் இருக்கிறது. இவர்கள் ஆங்கிலேயர்களையும் எதிர்த்தவர்கள் இல்லை. எனவே இவர்கள் போய் அமெரிக்காவை எதிர்த்து பேசுவார்கள் என்று எண்ண முடியாது. இந்தியர்களுக்கான ஒரு சிறுமையாக இது அமைந்து விட்டது. நாங்கள் இந்தியர்களுக்கு ஒரு சிறுமை என்று சொல்லுகிறோம். அவர்களுடைய மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் இந்துக்களுக்கு ஒரு இது சிறுமை. இந்துக்களுக்கு இவ்வளவு பெரிய சிறுமை ஏற்பட்டிருக்கிறதை பாரதிய ஜனதா கண்டிக்க வேண்டாமா? ஆர் எஸ் எஸ் கண்டிக்க வேண்டாமா? எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டாமா? எங்களுடைய தலைவர் நாடாளுமன்றத்திலே வீரமாக உரையாற்றி இருக்கிறார். அமெரிக்காவை கடுமையாக எச்சரி எச்சரித்திருக்கிறார், விமர்சித்திருக்கிறார். ஏன் மோடி செய்யவில்லை? ஏன் பிஜேபி செய்யவில்லை? ஏன் ஆர் எஸ் எஸ் செய்யவில்லை? இந்த கேள்விக்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
வேலூர் அருகே வந்து போரும் ரயில்ல அந்த வழக்கை தானா வந்து தேசிய மனித அது தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
நான் வந்து சிதம்பரத்துல இருந்து கிளம்பி திருவாரூர் வரைக்கும் வந்தேன். பெண்கள்லாம் சந்தோஷமா தான் வந்துட்டு இருக்காங்க. யாருக்கும் பாதுகாப்பு குறைவு இருக்கிறதா எனக்கு எங்களை சுத்தியும் பெண்கள் நிற்கிறாங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. அதாங்க நாங்க சொல்றோம், அப்படி எல்லாம் இல்லைன்னு நாங்க.
அண்ணாமலை குழந்தைகள் முதல் பெண்கள் பெரியவங்க வரைக்கும் பாதுகாப்பு இல்லை.
எங்க அமெரிக்காவில இந்தியர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அதற்கு வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்கள், இறந்த பிணம் போல கிடக்கிறார்கள். அவர்கள் போய் இதை போன்ற ஒரு இந்த இங்கே நடக்கிற ஆட்சிக்கு எதிராக இதை போன்ற ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதையெல்லாம் ஜனங்கள் கா காது கொடுத்தும் கேட்க மாட்டார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிற மாநிலங்கள்ல தமிழகமும் ஒன்று. நீங்க சிறு சிறு நடவடிக்கைகள் என்பது மனிதர்கள் இருக்கிற இடங்கள்லாம் இருக்கதான் செய்யும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நன்றாகத்தான் இருக்கிறது. இந்த குறைபாடுகள் எல்லாம் தவறானவை, பொய்யானவை, ஒரு அமர்ச அரசை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது.
திமுக கொண்ட போன்ற விதத்துல அரசுக்கு எதிராக ஒரு போறாங்க, போராட்டம் பண்றாங்க. காங்கிரஸ் அது மாதிரி அதிக போராட்டம்
எங்களுக்கு அந்த தேவை எழவில்லை. தேவை எழுந்துன்னா நாங்களும் செய்வோம். நீங்க வந்து நாங்கள் சில நேரங்களில் அரசு அரசினுடைய தீர்மானங்களுக்கு எதிராக சொல்லி இருக்கிறோம். நீங்க வந்து சொத்து வரியை அவர்கள் உயர்த்திய பொழுது இது தேவையற்றது, ஆண்டுக்கு பத்து சதவீதம் வீதம் வேண்டுமானால் உயர்த்தி கொள்ளலாம் என்கின்ற ஒரு கருத்தை சொன்னோம். நீங்க வந்து ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கு எது எதற்கு போராட்டம் நடத்த வேண்டும் என்ற ஒரு காரணம் இருக்கிறது. எனவே அதை போன்ற விஷயங்களில் காங்கிரஸ் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யும். எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சியை தருகிறார்கள். ஸ்டாலின் ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சராக இருக்கிறார். நாங்கள் அதை வரவேற்கிறோம். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை பெரிதும் வரவேற்கிறார்.
நாடாளுமன்ற விவாதத்துல வந்து முழுக்க வந்து தலைவராக இருக்கிறாங்க, மக்களுக்கான கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சி குற்றம் சாட்டுறது, ஆளுங்கட்சி மாற்றி மாற்றி குற்றம் சாட்டுறாங்க தவிர மக்களுக்கான திட்டங்கள் எதுவும்
இல்ல இல்ல அது என்ன காரணம்னா, பாரதிய ஜனதா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத, ஒற்றை ஆட்சியின் மீது நம்பிக்கை உடையவர். நீங்க நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் குறை சொன்னால் அதை அவர்கள் கவனமாக கேட்க வேண்டும். அதன் பிறகு அதற்கு பதில் சொல்ல வேண்டும். எதிர்கட்சி எதையாவது பேசினாலே அவர்கள் தடுக்கிறார்கள். தடுத்த உடனே இவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பு என்பது ஜனநாயக பூர்வமானது. நாடாளுமன்றம் என்பது விவாதிப்பதற்காக இருக்கிறது. எவ்வளவு வேண்டுமானாலும் விவாதிக்கலாம். இரவு பனிரெண்டு மணி வரை கூட நாடாளுமன்றம் நடந்திருக்கிறது. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற பொழுது ஒரு நாள் இரவு ஒரு மணி ஆயிற்று. எனவே அதற்கெல்லாம் அனுமதி உண்டு. விவாதிக்கவே கூடாது என்று சொன்னால், அரசை குறை சொல்லவே கூடாது என்று சொன்னால், ஒரு எதிர்கட்சியினுடைய கடமை என்ன? அரசில் இருக்கிற குறைபாடுகளை சொல்லுவதுதான். ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க? சொன்னா பதில் சொல்லுங்க. பதில் சொன்னீங்கன்னா சரியாயிடும் போது அடுத்த கேள்விக்கு போயிட போறோம். நீங்க பதில் சொல்லாத காரணத்தினால்தான், தடுக்கிற காரணத்தினால்தான் பிரச்சனைகள் வரும்.
திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல காங்கிரஸ்
திருப்பரங்குன்றம் விஷயத்துல நாங்க வந்து எப்பொழுதுமே எங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிற மாதிரி எல்லா மதங்களுக்கும் வழிபடுகிற உரிமை உண்டு. எந்த நீங்க மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? வழிபாட்டு உரிமை அனைத்து மக்களுக்கும் உண்டு. நீங்க மதம் சார்ந்த நாடுகள்ல மட்டும்தான் பிற மதங்களுக்கு வழிபாட்டு உரிமை இல்லை என்று சொல்வார்கள். நம்முடைய நாடு மத சார்பற்ற நாடு. எல்லா மதங்களுக்கும் உரிய அங்கீகாரத்தை நாம் வழங்குகிறோம். அவர்களுடைய மத வழக்கத்தை அவர்கள் செய்யலாம், நம்முடைய மத வழக்கத்தை நாம் செய்யலாம். அதுல தவறு.
பட்ஜெட் விவகாரத்தை வந்து சிபிஐ.
சண்முகம் சொல்லியிருக்காரு, திருக்குறளை தவிர வேற எதுவும் தமிழ்நாட்டுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி கருத்து. நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டு
இல்ல, நாங்களும் அதே கருத்தை தான் சொன்னோம். அதாவது நீங்க வந்து அமைச்சர், நிதி அமைச்சர் அவர்கள் திருக்குறளை சொல்லி இருக்கிறார், ஆந்திராவிலிருந்து தெலுங்கிலிருந்து சில பழமொழிகளை சொல்லி இருக்கிறார். ஆனா ஆந்திராவிற்கு நிறைய பணத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க, தமிழகத்திற்கான பங்கு அவர்கள் தரவில்லை. ரயில்வேக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறார்கள். புதிய திட்டம் என்ன வந்திருக்கிறது? நான் இன்னொன்னு அவங்கள பார்த்து கேட்க விரும்புறேன். ஆண்டொன்றுக்கு ஏறக்குறைய இரண்டாயிரம் புதிய ரயில் பெட்டிகளை உருவாக்குகிறார்கள். ஆனா தமிழ்நாட்டிற்கு எத்தனை புதிய ரயில் பெட்டிகள் தருகிறார்கள்? வட இந்தியாவில பயன்படுத்திய ரயில் பெட்டிகள் தான் தமிழ்நாட்டிற்கு வருகிறதே ஒழிய தமிழ்நாட்டிற்கு அவங்க புதிய ரயில் பெட்டி வழங்குறதே இல்லை. இதுவரைக்கும் என்னுடைய அனுபவத்துல ஒரு புதிய ரயில் பெட்டியில நான் தமிழ்நாட்டுல பயணம் செஞ்சதே கிடையாது. எல்லாமே பயன்படுத்தப்பட்ட பெட்டிகள் தான். ரயில்வே அமைச்சகம் ஒரு புள்ளி விவரம் தர வேண்டும். ஆண்டொன்றுக்கு இத்தனை ஆயிரம் புதிய ரயில் பெட்டிகள் நாங்கள் தயார் செய்கிறோம், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு வழங்கி இருக்கிறோம் என்ற புள்ளி விவரத்தை அவர்கள் தர வேண்டும். எல்லாமே உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது, எல்லாமே பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களுக்கு போகிறது, எங்களுக்கு நமக்கு வரல. இதை நம்ம உண்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா நாம கொடுக்கிற வரி அதிகம், பிற மாநிலங்களை விட அதிகமான வரியை நாம் மத்திய அரசுக்கு தருகிறோம். எனவே நம்முடைய பங்கை அவர்கள் தர வேண்டும்.
நாளைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வெற்றி வாய்ப்பு.
வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு தான், இல்லைன்னா பார்க்கறது வேற இருக்கா?
தங்கம் விலை வந்து கிராம் எட்டாயிரம் ஆயிடுச்சு, தங்கம் தங்கம் விலை கிராம் எட்டாயிரம் ஆயிடுச்சு.
எதுங்க
இப்ப இது
நீங்க அரிசி விலை ஏறிச்சுன்னா கேளுங்க, தங்கம் விலை ஏறிச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யறது?
இல்ல, அதான் அது விலை ஏறிடுச்சு. அது மாதிரி ரூபாய் மதிப்பு ரூபாய் நெருங்கிடுச்சு. எல்லாமே விலை வந்து ஏறி
இல்லையே, ரூபாய் மதிப்பு வீழ்ச்சிக்கு காரணம் மோடி அரசாங்கத்தினுடைய தவறான பொருளாதார கொள்கைகள். நிதி அமைச்சகம் வெற்றிகரமாக செயல்படவில்லை, அவர்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை எவ்வாறு கையாளுவது என்பது தெரியவில்லை. அதனுடைய காரணம்தான் பண மதிப்பிழப்பு நீக்கம், டாலர் விலை அதிகமானது, இந்திய ரூபாயினுடைய சரிவு, இவைகளுக்கெல்லாம் அதான் காரணம். அண்ணா வாங்க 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 உட்காருங்க. சும்மா ரெண்டு நிமிஷம் வாங்க. பாண்டிச்சேரி தலைவர் வந்துருக்காங்க, பாண்டிச்சேரியை பத்தி ரெண்டு கேள்வி கேளுங்க. அதுக்கப்புறம்
ரூபாய்
சொல்லிட்டேன், அவங்களுடைய தவறான பொருளாதார கொள்கை தான். நீங்க மன்மோகன் சிங் இருக்கிற பொழுது, சிதம்பரம் அவர்கள் இருக்கிற பொழுது ரூபாயினுடைய மதிப்பு பலமாக இருந்தது. இன்றைக்கு அவர்கள் ரூபாயினுடைய மதிப்பு பலகீனப்பட்டதற்கான காரணத்தை அவர்கள் என்ன, நீங்க மோடி அரசாங்கத்தினுடைய நிர்மலா சீதாராமனுடைய திறமை என்ன தெரியுங்களா? எதற்குமே பதில் சொல்லாமல் இருப்பது.
நீங்க வந்து மகா கும்பமேளாவில போய் குளிச்சுட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுட்டுதுன்னு அவர் நினைக்கிறார். ஒவ்வொரு முழுக்குக்கும் ஒரு பிரச்சனையை அவர் வந்து முழுகிட்டு எழுச்சிடுறார். அது தப்பு. அது பதில் சொல்லுங்க, ஏன் ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சது? அவர் அவர்ல பதில் சொல்லணும், அரசாங்கம் பதில் சொல்லணும், நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லணும். பதில் சொல்றதையே அவங்க கிடையாது, அவங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை. அதுதான் தவறு.
எல்லா தலைவருமே வந்து இந்தியா முழுவதும் எல்லா தலைவரும் போயிட்டு தான் வந்தாங்க. பிரதமர் இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட்டை கூட வரலையா?
ஆமா, நீங்க அவரை கேட்கணும், கேட்க மாட்டேங்கிறீங்க. அவரை பார்த்தா பயந்து லேட்டா வந்துடுறீங்க.
இல்ல, எங்களை கூப்பிடவே மாட்டாங்களே.
திருவாரூர் வந்தா கேட்போம்.
கண்டிப்பா கேட்போம். அனுமதி கொடுத்தா கண்டிப்பா கேட்போம்.
ஆனா ஆனா வந்திருக்காங்க. இல்ல இல்ல இருக்கு,
அப்படியே அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு தம்பி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா பாடு தெரிய பத்தி. ஏங்க கருத்து சொல்றதுதான் தலைமைங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.